நான் அவுட் ஆச்சான்னு பாத்துக்கலாம்ண்ணா.
ஏய் இந்த பால் போடுறா. ஏய் இதுக்கு மேல நீ சிங்கிள் வேணாம், லாஸ்ட் ஒரு பால் தான் இருக்கும், நீ அடுத்த ஓவரே அடிக்க. ஏய் நம்ம டீம்ல இப்படி உட்காரது கூட சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. நான் பண்ண எல்லாம் உட்காந்துருந்தீங்க. நான் போகல, அவன் வர்றது எப்பயோ ஒரு டைம் தான். ஆசைக்கு அந்த பக்கம் ரெண்டு பால் அடிச்சுக்கிறா, விட்டுரு. ஏய் இன்னொரு பால் இருக்குடா. டேய் வா வா, உனக்கு இன்னொரு பால் இருக்கும்.
ஏய் அவ்வளவுதான்டா, ஓவர் முடிஞ்சுதுடா.
அஞ்சு நாலாவது
ஏய் கடிச்சு பால் போடா நீ.
அவங்களே போடுறாங்கறாங்க, நீ வேணாம்.
எத்தனை ஓவர்? நாலாவது ஓவர். இது மூணாவது
ஆ நானா நான் இல்லைண்ணா.
இது மூணுடா.
கோபி ஒன்று,
ஏய் சீக்கிரம் அவுட் வர என்ன? ஏன்டா நீ வேற?
இந்த ஒன்று.
போய் போறான் போறான் மூணு.
ஆ
ஒரு ஓவர் முடிச்சு அடுத்த ஓவர்.
நான் ஆட மாட்டேன்டா.
அண்ணா இதானே உனக்கு கடைசி ஒரு அழுத்தனா பார்க்கலாண்ணா.
ஒரு ஓவர் ஃபுல்லா பிடிச்சவன் வந்தான்டா.
ஒரு பால் கூட அந்த பண்ண தம்பி போடா.
ஒரு ஓவர் ஃபுல்லா பிடிச்சிட்டான்டா. என்ன வாங்க
போடா.
ஏய் அவ்வளவுதான்.
எங்கண்ணா இருக்கு?
பாலாஜி கொண்டு வந்து
ஆமா நீங்க என்ன அந்த அந்த சொக்காக்கு பாலே ஓவரே தர மாட்டேங்கிறீங்க.
ஏய் முடிச்சு அவரு
அந்த அண்ணன் அங்கேயே நிக்குது அப்பல இருந்து தெரியுமா?
போடுறா வாடா
நான்
அந்த அண்ணன் தான்
போடுறா
தான்
இருக்கிறதுல குறியே நிக்கிறதே.
டக்குன்னு போடுறா.
ஏன் நீ அக்யூஸ் பண்ணிக்கிறாங்க வந்தானா
நாலு ஓவர் போட முடியல. எத்தனை ஓவர் போட்டீங்க?
அண்ணா கம்முன்னு இருந்தா நாங்க ஒரு ரன் கூட இல்ல.
பண்ணிக்கிறேன். அடிக்க சிக்ஸ் அடிக்கிறோம்.
ஓ நாலு ஓவர் முடிஞ்சிச்சுண்ணா.
அஞ்சு ஓவர் அவ்வளோதான்.
மூணாறு முடிஞ்சிச்சு, நாலாவது ஓவர்.
அவ்வளவுதான், இதான் லாஸ்ட் ஓவர்.
லாஸ்ட் ஓவர்.
லாஸ்ட் ஓவரா?
இது நாலாவது ஓவர்.
ஆமா. ஏய் எங்க நாலாவது ஓவர்?
ஏய் இது நாலாவது ஓவர்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலா ஓவர் இது.
ஒன்னு ரெண்டு மூணு இதே நாலு.
நீ இன்னும் ஓவர் போடல.
கோபி ரெண்டு ஓவர் போடல.
ஆஹா ஒரு ஓவர்.
அது போட
ஆ
அவன் பாட்டு பின்ன.
என்ன ஷாட்டு?
ஏய் நான் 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 அப்படியே வந்து வந்துடும் நினைக்கிறேன். டக்குனா
ஏய் இந்த ரெண்டு மூணு நேரத்துக்கு நீ ஆமாண்டா ஆமாண்டா.
நீங்க என்ன பார்த்து தான் இருங்க.
ஒரு லோடு போயிருக்கோம்.
நான் நான் டக்குனு நான் அப்படியே வச்சு வந்து வச்சு வந்து வந்துடுறேன்.
சூப்பர் அண்ணா, வந்துடும்ண்ணா.
ஏய்
ஏய் போரு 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 போரு.
ஏய் விளையாடவே தெரியாது.
ஐயோ
போர் போர். ஆ
நான் ஒரு சிக்ஸு ரெண்டு ஃபோரு போதுண்ணா.
இவங்களாம் இவங்களாம் விளையாட சொல்ல எங்க பேரு
ஏய் அண்ணா
வாங்கண்ணா அந்த ஒரு ரன்னு.
இவங்களாம் விளையாண்டுருப்பாங்க காட்டுல.
ஏய் போடுறா போடுறா டேய்.
நான் என் வீட்டுல உட்காந்துட்டு இவங்க விளையாடுறதே வேடிக்கை தான் பார்ப்பேனே தவிர விளையாட மாட்டேன் நான்.
ஆ போர் இல்லையா? போர் இல்லையா? வா வா வா
நிஜமா கேளு, இவனை எங்க அப்பா விடவே மாட்டாரு.
நான் கொஞ்சம் பார்த்து இந்த ஓவரில் அடிச்சு தான் ரெண்டு. ஆ ஒரு ரெண்டு அடிச்சுக்கிறோம்.
ஆ எப்படி கஷ்டப்பட்டு ஒரு ரன் அடிச்சாச்சு.
இது நோ பால் என்ன அது?
முடியல,
என்னடா
ரெண்டாட்டி பாருங்கடா.
பாலாஜி எத்தனை பால் போடுறது?
விளையாடவே விட மாட்டாரு.
ஏய் மூணாவது பால்.
இவங்க விளையாடுவாங்க, நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்து
விளாட மாட்டேங்கிறீங்க டேய்.
மூணா பால் மூணா பால்.
டேய் எங்கடா மூணாவது பால்? ஏன்டா அப்படி பண்றீங்க?
நான் மூணா பால் தானே போறேன். மூணா பால் போறேன். ஏய் மூணா பால் தான்டா.
ஏய் மூணா வர்றா.
நல்லா போலிங் நல்லா
நீங்க சூப்பர்.
ஏய் இதுல போடுப்பா.
அவன் அவன் அது
அந்த போடு அந்த போடு. ஏய் பால் பாத்துக்கடே.
டீம் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காங்க.
ஏய்
வாடா.
அவுட்.
ஆ அவுட்டுடா.
இல்ல இல்ல இல்ல
அதான் கரெக்டா போய் ஓடியாந்து சொல்றீங்க. நான் டக்குன்னு வந்துருங்க. ஏன்னா நீங்க வேற இப்படி பண்றீங்க?
ஏய் லாஸ்ட் பாலா?
அதான் அடிக்கவே இல்லை.
அஞ்சா பால். ஏய் அஞ்சா பால்டா.
அஞ்சா பால். ஆ
அண்ணா வை வை ஃபோர் ஃபோர் பதினொன்னுண்ணா.
வைடு வைடு.
எங்கடா பதினொன்று? அது போரே இல்லடா. யார் அடிச்சது ஸ்கோர்?
போடவே இல்லையா?
அடிக்கவே இல்ல. ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் தான் அடிச்சிருக்கீங்க.
அப்படின்னா
இதோ அவன் போர் அஞ்சு ரெண்டு தான்.
நான் கூட போன மேட்ச் சுற்றி நினைச்சிட்டேன்.
நான் முடிச்சுட்டு அவர்
ஃபோர் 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 எங்க டீம் எப்படி கெத்தா?
ஓய் அருணன் அவ்வளவுதானே போதும். ரெண்டு ரெண்டு புடிச்சிடலாம் அண்ணா.
ஒன்பது ரெண்டு.
நீங்க தான் பண்ணணும். கோகுல் ஒரு அடிக்கும் கடைசி ஒரு பா
நான் என்னன்னா ஒரு ஒரு பாதி அடிச்சுப்போம்ண்ணா.
அடிக்கலாம். நம்ம அடிக்க தானே போறப்ப
பாருங்க, போன மேட்ச் கொஞ்சம்
பாரு. அப்ப அடிக்கிற அடிக்கலாம். ஆ தம்பி இந்த வந்துங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல ஓப்பனிங் இறங்குறியாண்ணா?
இந்த பால் அங்கே தான் வரும்.
நோ, போன மேட்ச் ஃபர்ஸ்ட் இடத்துல ஓப்பனிங் இறங்குறியா?
ஏய் நீ அங்கே அடிக்க.
நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற?
அப்ப நீ ஒன்று தானே எங்க டீம்ல பிரச்சனை போட்டுக்கோ.
நீங்க இருங்க. நான் தான் நாளைக்கு பால் பிடிக்கணும் மாட்டேன். ஆ பால். ஆ அடுத்த பால் வைடு ஃபர்ஸ்ட் பால்.
நான் போறேன். ஏ அண்ணனே ஏமாத்துறாங்கண்ணே. அண்ணே கேளுண்ணே, அண்ணே ஏமாத்துற கேளு.
ஏய் அத கீழே போடண்டா. அதெல்லாம் ஒண்ணு தான், கீழே போடு. நான் ரெண்டா பாலா? ஆ ஆ
பால் மட்டும் நமக்கு அந்த பால் பிச்சு தான் போகுது.
ஆமா.
நான் ஒயிடா
போகுது.
அடுத்த பண்ண
ஏய் பாய் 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 பாய்.
போற போற.
ஏய் தட்டுறாங்க தோத்து.
போடுறோம்.
டீம் எப்படி பதிமூணு அடிச்சிருச்சு.
போகுது இனிமேல் கொடுக்குறா.
தம்பி தூரத்துன தூரத்து
ஒரு போடு தான்
ஏய் கோகுல அடிச்சிரு அஞ்சா பால்.
இதா பாலா
பதிமூணு.
அடி
வைடா.
வைடா கரெக்ட் பால் வந்தா ஏய்
ஏய் வாயில
நோ லைனுக்குள்ள போடலனா வைடு பால் இது.
கரெக்ட் பால் அண்ணா, கரெக்ட் பால் அண்ணா, வைடு சொல்லக்கூடாது.
பாலே இங்க வருதே, நான் இங்க நின்னு இப்படி குடிப்பேன்.
கரெக்ட் பால்,
ஏய் இப்படி வந்துச்சுடா கிராஸா இந்த சைடு.
கரெக்ட் பால்னா.
நான் இவனே ஒரு கிளாஸ். இவன் தப்பு தப்பா பேசுறான்.
கேட்சா ரெண்டா பால் போங்க.
பேசக்கூடாது.
ஆமா
இது வாயிடா.
ஏய் கோகுல அடுறா.
நான் இருந்தா ஒயிட் தானே இது.
அது வேணும், நீ அடிக்க வேண்டாம் இந்த பாலா.
நான் இருந்தேன்.
அடி
ஓய் வாயிடா.
நான் அவர் பின்னாடியே போறாள்.
ஃபோர் ஃபோர்
நான் ஒயிட்டா.
போடா டேய்.
வைடுடா டேய்.
ஏய், அவன் இருக்கான்டா, லாஸ்ட்
கௌதம் கௌதம்
ஏய் கௌதமே போடா போடா ஆடுறா.
பால் போடா.
லாஸ்ட் ஒரு பால் டா.
லாஸ்ட் பால்
ஏய் அண்ணா இவனுக்கு வயசு போய் நின்னு போ.
எனக்கு வயசு நின்னு.
நான் நான் அன்னைக்கு தான் நின்னு.
டேய் இவனுக்கு எங்க நிக்கணும்?
அப்ப நான் அவுட் இல்லையா அப்ப?
நீ அவுட் இல்லடா, உன்னை டிக்ளேர் தானே
ஏய் லாஸ்ட் ஒரு பால் தான் இது.
ஒரு பால் சும்மா இப்படி தொட்டு விடு, இப்படி தொட்டு விடு, இப்படி சும்மா.
பண்ணுச்சு.
ஒரு பால் தானா?
ஏய் விளையாடுறா விளையாடுறா
ஜெயிச்சிருந்தா இல்லையா? வைடு வைடு அட மங்கூஸ் மண்டையா.
ஏய்
வைடு பால் வாங்கி ஒரு கைக்கு எடுத்து விடுறா.
ஸ்கோர் எவ்வளோப்பா?
ஆமா இதுல மட்டும் என்ன பண்றது?
ஏய் ஸ்கோர் எவ்வளோ?
இல்லைனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆன்சர்.
போறியா?